சேலத்தில் அதிமுக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளி உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் நீண்ட போராட்டத்திற்கு பின் கொலை செய்யப்பட்ட நபரின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சேலம் கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் நேற்று இரவு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் கொலையாளிகளை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி சண்முகத்தின் உறவினர்கள் அவரது உடலை பெற மறுத்து போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் கொலை தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் தனலட்சுமி, அவரது கணவர் சதீஷ் உட்பட 14 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து முக்கிய குற்றவாளி சதீஷ் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தியதால் சண்முகத்திற்கும் சதீஷிற்கும் முன்பகை ஏற்பட்டதாகவும் இருவர் சார்ந்த சமூகத்தின் அறக்கட்டளையும் சண்முகம் தன்வசம் வைத்திருந்ததால் அவரை சதீஷ் கொலை செய்ததும் தெரியவந்தது. அதிமுக பகுதி செயலாளர் சண்முகத்தின் உடலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். சேலம் அரசு மருத்துவமனைக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி சண்முகத்தின் உடலுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் திட்டமிடப்பட்டு சண்முகம் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
அவரை தாக்கி படுகொலை செய்திருக்கின்றார்கள். இது கடும் கண்டனத்துக்கு உரியது. நெஞ்சை பதற வைக்கின்ற செயல். அவர் படுகொலை செய்கின்ற பொழுது அந்த வீதியில் இருக்கின்ற தெருவிளக்குகள் அணைக்கப்பட்டிருக்கின்றன. திட்டமிட்டு இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். இந்த ஆட்சியில் தொடர் கொலை நடந்து கொண்டே இருக்கின்றது. தினந்தோறும் கொலைகள் நடைபெறாத நாளே கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.